ஒரு வரிக்கு ஒரு தாளம், இன்னொரு வரிக்கு ஒரு தாளம். இது பாடுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் ஒரு முயற்சி தான். இது எந்த அளவுக்கு இறைவன் கூட்டு வைக்கிறாரோ அந்த அளவுக்கு தான் பாடணும். பெரிய பெரிய ஓதுவார்கள்லாம் இந்த ஒரு பாடலை ஒரு இருபது நிமிடம் தொடர்ந்து பாடுவார்கள். அதற்கு தகுந்தாற் போல அந்த நடை தாளமானது மாத்தி மாத்தி அந்த தாளத்திற்கு தகுந்தாற் போல அருமையாக பாடக்கூடிய அற்புதமான ஒரு பாடல் இது. இதனைத் தொடர்ந்து அடுத்த சோமவார வழிபாட்டிலே இரண்டாம் திருமுறை பண்ணுக்கு ஒரு பாடலாக பாடி திருஞான சம்பந்த பெருமானுடைய குரு பூஜை தினத்திலே ஒரு சில பாடல்களை எல்லாம் பண்ணிலே அமைத்த பாடல்களை எல்லாம் பாடி நிறைவு செய்ய இருக்கின்றோம். திருஞான சம்பந்த பெருமானுடைய குரு பூஜை நாள் மிக அற்புதமான நாள். முன்னூத்தி எண்பத்தி ஆறு பதிகங்களை நமக்கு அருளி செய்த திருஞான சம்பந்த பெருமான், இதையெல்லாம் நாம் பாட வேண்டும் என்று சொன்னால் இந்த ஒரு பிறவி பத்தாது. அப்படிப்பட்ட பாடல்களை ஏதோ இந்த சோமவார வழிபாட்டிலே ஒரு இரண்டு மணி நேரத்திலே எவ்வளவு முடியுமோ அந்த பாடல்களை மட்டும் இறைவனுடைய திருவருளினாலே நாம் விண்ணப்பம் செய்திருக்கின்றோம் என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த சோமவாரத்திலே இரண்டாம் திருமுறையை தொடர்ந்து சிந்திக்க இருக்கின்றோம் என்று கூறிக்கொண்டு வாழ்த்து பாடல் பாடி நிறைவு செய்வோம். பேட்டரி ரொம்ப டவுன்,
அதான் இந்த மைக்கில்
பேட்டரி ரொம்ப டவுன். ஆக்சுவலா அதை சார்ஜ் போடணும். அந்த சார்ஜ் நான் இருக்குன்னு நினைச்சுன்னு பாடிட்டு இருக்கேன், அது குறையுது.
புரியுது.
கைலாய பரம்பரையில் சிவஞான போத நெறி காட்டும் பிள்ளை.
கைலாய பரம்பரையில் சிவஞான போதநேரி காட்டும் பெண்ணை.
கைலாய பரம்பரையில் சிவஞான போத நெறி காட்டும் பிள்ளை.
கைலாய பரம்பரையில் சிவஞான போதநேரி காட்டும்
பயில்வாய்மை கண்டான் சன்னதி கோர் மெஞ்ஞான பானுவாகி குயிலாறு பொழில் திரு ஆவடு துறைவாள் குரு நமச்சிவாய தேவன். கேமரா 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 தைலாதி மரபுடையோன் திருமரபு நீடூடி தழைக மாதோ தழைக மாதோ. வான்முகில் வழாது.
வழாது பெய்க மலிவலம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலா.